ரூ நாற்பத்தெட்டாயிரம் சம்பளத்தில் வங்கியில் வேலை, டிகிரி இருந்தால் போதும். எப்படி விண்ணப்பிப்பது? மாநில அரசு அல்லது மத்திய அரசு பணியில் சேர விரும்புவோர் பலரும் வங்கியில் பணிபுரிய ஆர்வம் காட்டுகின்றனர். அந்த வகையில் வங்கித் துறையில் நிரந்தர வேலைவாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கும் பட்டதாரிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு வந்துள்ளது. பஞ்சாப் அண்ட் சிந்து வங்கி நாடு முழுவதும் உள்ள தனது கிளைகளில் காலியாக உள்ள எழுநூற்றம்பது உள்ளூர் வங்கி அதிகாரி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் தமிழ்நாட்டிலும் காலி பணியிடங்கள் உள்ளது. பதவியின் பெயர் உள்ளூர் வங்கி அதிகாரி. மொத்த காலி பணியிடங்கள் எழுநூற்றம்பது. பணியிடங்கள் உள்ள மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், குஜராத், இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒடிசா, புதுச்சேரி, பஞ்சாப், தெலுங்கானா மற்றும் அசாம். இந்த பணிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் அதிகாரிகளுக்கு ஆரம்ப அடிப்படை சம்பளமாக நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூட்டு ஒப்பந்தத்தின்படி மூன்று ஊதிய உயர்வுகள் சேர்க்கப்பட்டு தொடக்க அடிப்படை சம்பளம் ஐம்பத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பதாக இருக்கும். இந்த அடிப்படை சம்பளத்துடன் அகவிலைப்படி, வீட்டு வாடகைப்படி, போக்குவரத்து படி மற்றும் வங்கியின் கொள்கைகளின் படியான பிற சலுகைகளும் வழங்கப்படும். அதன்படி சம்பள விகிதம் நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது முதல் எண்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை இருக்கும். அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதேனும் ஒரு துறையில் பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் இருபது முதல் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் மாநிலத்தின் உள்ளூர் மொழியில் சரளமாக பேச, எழுத மற்றும் படிக்க தெரிந்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு தமிழ் மொழி அறிவு கட்டாயமாகும். பத்து அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பில் தமிழ் மொழி படித்தவர்களுக்கு மொழித்திறன் தேர்வில் இருந்து விலக்கு அளிக்கப்படும். இந்த பணிக்கு விண்ணப்பதாரர்கள் மூன்று கட்டங்களாக தேர்வு செய்யப்படுவார்கள். முதலில் எழுத்துத் தேர்வு நூற்றி இருபது மதிப்பெண்களுக்கு இரண்டு மணி நேரம் நடைபெறும். இதில் ஆங்கிலம், வங்கி சேவை, பொது அறிவு, பொருளாதாரம் மற்றும் கணினி திறன் ஆகிய பிரிவுகளில் இருந்து கேள்விகள் கேட்கப்படும். அடுத்ததாக எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள். இதில் ஐம்பது மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். நேர்காணலின் போது மொழித்திறன் சோதிக்கப்படும். எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்களில் எழுபது சதவீதம் மற்றும் நேர்காணலில் பெற்ற மதிப்பெண்களில் முப்பது சதவீத அடிப்படையில் இறுதி முடிவு எடுக்கப்படும். இந்த பணிகளுக்கு ஆன்லைன் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் நாலு வரை விண்ணப்பங்கள் ஏற்கப்படும். பொது பிரிவினருக்கு எட்நூற்றம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி, மற்ற பிரிவினருக்கு நூறு ப்ளஸ் ஜிஎஸ்டி கட்டணம் செலுத்த வேண்டும். வங்கித்துறையில் ஒரு நிலையான மற்றும் சவாலான வேலையை தேடும் தகுதியுள்ள பட்டதாரிகள் பஞ்சாப் அண்ட் சிந்து வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளமான Punjab and Sind bank dot C O dot in மூலம் மேலும் விவரங்களை அறிந்து விண்ணப்பிக்கலாம்.